இன்றைக்கி என்னோட வீட்டுக்காருக்கு பிறந்த நாள். இவ்வளோ பேர் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு மதிய சமையல் என்னன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மதிய லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். மதிய லஞ்சு பன்னீர் பிரியாணி செய்யலான் இருக்கேன். அதுக்கு ரெண்டு பாக்கெட் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, புதினா தழையில் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பன்னீர் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பன்னீர் பிரியாணி செய்கிறதுக்கு முத பன்னீரை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பன்னீரில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பன்னீரை பெரட்டி எடுத்தாச்சு. இதை தோசை தவால எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் சூடாகட்டும். தோசைக்கல் சூடாயிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம பன்னீரை சேர்த்துக்கலாம். இப்போ பன்னீரை எல்லா பக்கமும் பரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது, அப்புறம் பன்னீர் லப்பர் மாதிரி ஆயிடும். சும்மா லேசாக சூடாகி மசால் ஒட்டுனா போதும்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் போதும், எடுத்துடலாம். இப்போ பன்னீர் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பிரியாணி செய்கிறதுக்காக அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்குறதுக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கால் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதுல கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம தம் போடுறதால ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதே இது நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க.
நாலு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இந்த தண்ணி பச்சை வாசனை போய் நல்லா கொதி வரட்டும். அப்புறமா அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. நம்ம இந்த டயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டு உப்பு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் சரியாக இருக்குது. நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் லைட்டாக உடஞ்சிராம கலந்து விட்டுக்கோங்க. இப்படியே ஓப்பன் பண்ணி வேக வைக்கலாம். சாதம் நல்லா பின்னி வரவும் இதில் பன்னீர் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் இழுத்து இப்போ சாதம் அப்படியே கலந்து வந்திருக்கு. இப்போ நம்ம பன்னீர் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் அரிசி உடையாம மெல்ல பன்னீர் துண்டுகளை உள்ள தள்ளி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போட்டுக்கலாம்.
Three.
அடுப்பை ஹையில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். நம்ம பிரியாணி ரெடி ஆகிற வரைக்கும் இந்த பக்கம் பால் பாயாசத்துக்கு பால் ஊற்றி வச்சுருக்கேன். பால் ரெடியாகட்டும். முட்டை வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த முட்டை தோல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். ம் முட்டை தோல் உரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ தம் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பன்னீர் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பால் கொதி வந்துருச்சு. பாலை இறக்கிட்டு நம்ம ஜவ்வரிசியை அடுப்பில் வச்சுக்கலாம். சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஜவ்வரிசி போட்டு அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஜவ்வரிசி ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ஜவ்வரிசி ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ பாயசத்துக்கு தேவையான தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வறுத்த சேமியா தான் சேர்த்துக்கலாம். நம்ம வறுக்க தேவையில்லை, அது ஏற்கனவே வறுத்த சேமியா தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். வேக வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். அப்புறமா ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது கூடயே நாலஞ்சு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு மில்க் மேட் சேர்த்துக்கலாம். இது கூடயே அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நெய்யில் கிஸ்மிஸ் முந்திரி வறுத்து சேர்த்துட்டாச்சு. பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ம் இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, சூப்பரான பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு நமக்கு. பாருங்க, பொல பொலன்னு சூப்பராக பன்னீர் பிரியாணி ரெடி. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பன்னீர் பிரியாணி. பன்னீர் பிரியாணி, பால் பாயாசம், தயிர் பச்சடி, வேக வச்சு.
Happy birthday to you. Happy birthday to you, Naina. Happy birthday to you.
Dance with me.
Back and forth. Move my body back and forth. Move my body.
Back and forth.
அதுக்கு சாப்பிட.
Move my body back and forth. Move my body.
Work my body, work my body, work my body, work my body, work my work my work my work my work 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 my body, work my body, work my body, work my body, work my body,
Work my body, work my body, work my body, work my body,
work my body, work my body, work my body, work my body.
Work my body, work my body, work my body, work my body.
சாப்பிடணும்.